வணக்கம், இது NammaSeithi channel. திருவள்ளூரில் நடந்த நான்காவது புத்தக திருவிழாவில் ரூ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையானதாக திருவள்ளூர் மாவட்ட collector மு பிரதாப் அவர்கள் தெரிவித்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி சென்னை அடுத்த திருவள்ளூரில் நான்காவது புத்தக திருவிழா நடந்தது. இந்த திருவிழாவில் நூற்றி எட்டு அரங்குகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு இடம்பெற்றிருந்தன. கடந்த ஏழாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடந்த இந்த புத்தக திருவிழாவில் ரூ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையானதாக திருவள்ளூர் மாவட்ட collector பிரதாப் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை ஆகியவற்றின் சார்பாக நடந்த இந்த புத்தக திருவிழாவை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் கருத்தரங்கம், பட்டிமன்றம் ஆகியவை இடம்பெற்றன. மேலும் சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு கவிஞர் mannusaputhiran திராவிடம் வளர்த்த தமிழ் என்ற தலைப்பில் பேசினார். அதைத் தொடர்ந்து வாழ்விற்கு மகிழ்வூட்டி வழிகாட்டுவது எழுத்தா பேச்சா பாட்டா நடிப்பா என்ற தலைப்பில் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக தலைவர் கலைமாமணி திண்டுக்கல் ஐ லியோனி தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் நடந்தது.
எப்படி எங்க மனசுல இருக்கிறதெல்லாம் நீங்க எழுதுறீங்க, எப்படி எங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுது என்று ஏதாவது ஒரு கவிதை வரியை சொல்லுவார்கள், அல்லது என்னுடைய ஏதாவது ஒரு பேச்சை குறிப்பிட்டு பேச ஆரம்பிப்பார்கள். ஒரு எழுத்தாளன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறான். ஒரு எழுத்தாளனுக்குள் எல்லாருடைய வாழ்க்கையும் இருக்கிறது. ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையை வாசகர்கள் வாழ்கிறார்கள், வாசகர்களுடைய வாழ்க்கையை ஒரு எழுத்தாளன் வாழ்கிறான். நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கிற போது அதை எழுதுகிறவனின் வாழ்க்கையை மட்டும் நீங்கள் படிப்பதில்லை, அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையையும் சேர்த்து படிக்கிறீர்கள்.
இது ஒரு பொன்மாலை பொழுது. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. வாசித்தல் மற்றும் படித்தல் என்பது ஒரு மனிதருக்கு கண்கள் போன்றது, அவை விடப்படாதது என்று வள்ளுவர் அவர்கள் கூற்றிற்கு இணங்க நம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நான்காவது புத்தக திருவிழா பன்னிரண்டு நாட்களாக ஏழாம் தேதி தொடங்கி இன்று வரை மிக சிறப்பாக நடந்து இன்று நிறைவு விழா வந்திருக்கிறது.
முதலில் புத்தகம் வாங்குவதற்கு தேவையானது ரெண்டு விஷயம். புத்தகத்தின் தலைப்பு, எழுதிய நூலாசிரியன்.
நீங்க புத்தகம் வாங்குறீங்களோ வாங்கலையோ அது ரெண்டாம் பட்சம். புத்தக காட்சிக்குள் போய்விட்டு வந்து என்னென்ன புத்தகத்தை உங்கள் நெஞ்சில் நிறுத்தி கொண்டீர்கள் என்பதுதான் புத்தக காட்சியின் முதல் வெற்றி. இதுதான் இந்த புத்தகம், இதை எழுதியவர் இவர், இந்த புத்தகத்தின் பெயர் இது, பெண் ஏன் அடிமையானாள், இது பெரியார் புத்தகம். சங்கத்தமிழ், இது கலைஞர் புத்தகம். ரோமாபுரி ராணிகள், இது அறிஞர் அண்ணா புத்தகம் என்று தெரிந்து கொண்டு, கங்கை எங்கே போகிறாள், இது ஜெயகாந்தன் புத்தகம். புதுமைப்பித்தன் சிறுகதைகள், இது புதுமைப்பித்தன். மோகமுள், இது ஜானகிராமன் புத்தகம்.
திருவள்ளூர் மாவட்ட நான்காவது புத்தக திருவிழாவின் நிறைவாக பத்மஸ்ரீ கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் புத்துலகின் திறவுகோல் புத்தகம் என்ற தலைப்பில் புத்தகங்கள் குறித்தும் வாசிப்பு திறன் குறித்தும் தமிழ் மொழியின் மேன்மை குறித்தும் சிறப்பாக பேசினார். அதன் பிறகு பள்ளி நூலகங்கள் மற்றும் விடுதிகளுக்கு புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டன.